வணக்கம் நண்பர்களே, நடப்பு கல்வியாண்டில் பத்தாம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு முதலமைச்சர் திறனாய்வு தேர்வு அறிவிக்கப்பட்டு விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளது. பெறப்பட்ட விண்ணப்பங்களை இணைய வழியில் பதிவேற்றுவதற்கு மாணவர்களினுடைய விவரங்களை பதிவேற்றும் பொழுது எமிஸ் நம்பர் மட்டும் உள்ளீடு செய்தால் மாணவர்களினுடைய விவரங்கள் திரையில் தோன்றும் எனவும், அதில் ஏதேனும் திருத்தங்கள் செய்ய வேண்டி இருக்கும் பட்சத்தில் மட்டும் திருத்தங்களை மேற்கொள்ளலாம் எனவும், விடுபட்டுள்ள விவரங்களை சேர்க்கலாம் எனவும், புகைப்படத்தை புதிதாக பதிவேற்றலாம் எனவும் கூறப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு புதிதாக விண்ணப்பிக்கும் பள்ளிகள் முறைப்படி யூசர் நேம் பாஸ்வேர்டு பெற்ற பிறகு இந்த முதலமைச்சர் திறனாய்வு தேர்வுக்குரிய விண்ணப்பத்தை பதிவேற்றம் செய்து கொள்ளலாம் என அறிவுறுத்தியுள்ளார்கள். பதிவேற்றம் செய்யும்போது நினைவிற்கொள்ள வேண்டிய முக்கியமான நிபந்தனைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு அந்த ஸ்டூடெண்ட்ஸோட டேட்டா அப்ளிகேஷனில் கொடுத்துருக்கபடி ஸ்கூல் டேட்டாவோட கம்பேர் பண்ணி கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். அடுத்து ஸ்கூல் அட்ரஸில் கண்டிப்பாக ஸ்கூல் அட்ரஸ் வித் பின்கோடோட மென்ஷன் பண்ணணும். ஸ்டூடெண்ட்டோட ஹோம் அட்ரஸில் கண்டிப்பாக ஹோம் அட்ரஸ் தான் மென்ஷன் பண்ணணும். ஸ்கூல் அட்ரஸை எக்காரணத்தை கொண்டு மென்ஷன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பேரண்ட்ஸோட செல்ஃபோன் நம்பர் தான், பேரண்ட்ஸோட மொபைல் நம்பர் தான் கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு ஆல்ரெடி நம்ம வந்து அப்ளிகேஷன் வாங்கியிருப்போம், ஆன்லைனில் அப்லோடு பண்ணுவோம். ஆன்லைனில் அப்லோடு பண்ணதுக்கப்புறம் கேண்டிடேட் ரிப்போர்ட்டை எடுத்து அந்த ரிப்போர்ட்டில் பேரண்ட்ஸோட ஒப்புகை கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கணும். ஏன்னா வந்து ஆன்லைனில் அப்லோடு பண்ணதுக்கப்புறம் எதுவும் கரெக்ஷன் இருக்கக்கூடாதுங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக இதை செய்ய சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து ஒவ்வொரு மாணவரிடமிருந்து பெறக்கூடிய அந்த விண்ணப்ப கட்டணத்தை மொத்தமாக நம்ம வந்து ஆன்லைன் மூலமாக பே பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது ஸ்கூல் சார்பாக பண்ணிடுவாங்க. அதற்கான லாஸ்ட் டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பத்தொம்போதாம் தேதி ஈவினிங் ஆறு மணிக்குள்ளே வந்து ஆன்லைன் பேமெண்ட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த இணைய வழியில் விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் டிசம்பர் பத்தாம் தேதி தொடங்கி டிசம்பர் பதினெட்டாம் தேதி முடிவடைகிறது. அதற்குரிய விண்ணப்ப கட்டணம் செலுத்துவதற்கு இறுதி தேதி டிசம்பர் பத்தொம்போது மாலை ஆறு மணி வரை வழங்கியிருக்கிறாங்க. இதில் முக்கியமான செய்தி நம்ம வந்து என்ன பார்க்கணும் அப்படின்னா, ஆன்லைன் பேமெண்ட் பண்ணுறதுக்கு முன்கூட்டியே அனைத்து விதமான கரெக்ஷனையும் வந்து முடிச்சுக்கணும். ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் எந்த கரெக்ஷனும் பண்ண முடியாதுன்னு தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. டேட் ஆஃப் பர்த் சேஞ்சோ அல்லது கம்யூனிட்டி சேஞ்சோ அல்லது மாற்றுத்திறனாளி சார்ந்த ஏதேனும் விவரங்களில் திருத்தம் செய்ய வேண்டி இருந்தாலோ அனைத்தையுமே வந்து தேர்வு கட்டணத் தொகை செலுத்துவதற்கு முன்கூட்டியே சரி செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கட்டணம் செலுத்தினதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம திருத்தம் மேற்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இத்தேர்வுக்கான தெரிவு பட்டியல் செலெக்ஷன் லிஸ்ட்டு வெளியிட்டதுக்கப்புறம் திருத்தங்கள் வந்து இந்த ஆண்டு வந்திருக்கு. அதே போல் இப்போ நடக்க போகிற எக்ஸாம்லேயும் வரக்கூடாதுங்கிறதுனால இந்த வழிகாட்டுதல்கள் நமக்கு வழங்கியிருக்கிறாங்க. பதிவேற்றி முடிந்தவுடன் தேர்வர்களினுடைய பதிவேற்றம் செய்யப்பட்ட விவரங்களை சம்மரி ரிப்போர்ட்டாக பிரிண்ட் அவுட் எடுத்து அந்தந்த மாவட்டத்தினுடைய அரசு தேர்வுகள் உதவி இயக்குநரிடம் டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் high school and higher secondary H Ms வந்து ஒப்படைத்து விட வேண்டும் என சொல்லிட்டாங்க.